தூங்க போகும்போது சாப்பிட்ருங்க. 10 நிமிஷத்தில் குழந்த மாதிரி தூங்குவீங்க. நிம்மதியாக தூங்கணும், சந்தோஷமாக என் வாழ்க்கை இருக்கணும்னா ஒரு 10 வழிமுறைகள் சொல்கிறேன், நீங்கள் செயல்படுத்துங்க. 10 நிமிஷத்தில் தூக்கம் வரும். இதில் 3 வகையாக இருக்குது. ஒவ்வொருத்தருக்கு தூக்கம் வரதே கஷ்டம். போய் பெட்டில் போய் படுக்காவங்க தூக்கமே வராது. காலையில் விடிஞ்சிரும், விடியும் போது தூக்கம் வரும். இது ஒரு கேட்டகரி. இன்னும் ஒரு சிலர் போய் தூங்கணும் அப்படின்னு சொல்லி தூங்கிடுவாங்க. காலையில் சீக்கிரம் எந்திரிச்சுக்குவாங்க, 2 மணிக்கெல்லாம் எந்திரிச்சுவாங்க. அதுக்கப்புறம் சுத்தமாக தூக்கமே வராது, எந்த வேலை செய்கிறதுனே தெரியாது. மூணாவது கேட்டகரி சுத்தமாக தூக்கமே வராதுங்க. இந்த மாதிரி 3 கேட்டகரி ஆஃப் பீப்புள் இருக்காங்க. நான் என்ன செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறேன். வீட்டுக்கு போனவுடனே என்ன பண்ணுறீங்க, செல்ஃபோனை சார்ஜ் பண்ணி 100 பாயிண்ட் ஏறணுன்னு தான் போய் படுக்கிறீங்க. அப்போ தான் அடுத்த நாள் காலையில் பேச முடியும். பண்ணுறோமா இல்லையா? அப்போது ஒரு செல்ஃபோனுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் நம்ம உடம்புக்கு ஏங்க கொடுக்குறதில்ல? அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. அதாவது இந்த தூக்கம் சார், தூக்கமே வரமாட்டேங்குது சார், என்ன செய்யறதுன்னே தெரில சார். படுக்கலான்னு போனால் பல சிந்தனைகள் என்னை வந்து வச்சு செய்யுது சார். நான் தூங்கணும் சார், அதுக்கு என்ன செய்யலாம்? இந்த வீடியோவில் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா 10 நிமிஷத்தில் குழந்த மாதிரி தூங்கலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாங்க. எதனால் இந்த தூக்கம் நமக்கு வரல? டாக்டர்ஸ் மெடிக்கலி இதுக்கு என்னென்ன பேர் சொல்கிறாங்க? நான் நிம்மதியாக தூங்கணும், சந்தோஷமாக என் வாழ்க்கை இருக்கணும்னா ஒரு 10 வழிமுறைகள் சொல்கிறேன், நீங்கள் செயல்படுத்துங்க. 10 நிமிஷத்தில் தூக்கம் வரும். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. சரி, ஃபஸ்ட்டு காரணங்கள். எதனால் சார் எனக்கு தூக்கம் வரல? கொஞ்சம் அப்படியே லிஸ்ட் அவுட் பண்ணி பாருங்கள். சார் பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸு சார், சார் எண்ணங்கள்லாம் வேகமாக ஓடிட்டே இருக்குது சார். தியானம் பண்ணணும்னு சொல்கிறீங்க சார், ஆனால் என்னால் எதுவுமே செய்ய முடியல சார். எண்ணங்கள் வேகமாக ஓடுது, ஒரு நிமிஷம் கூட என்னால் உட்கார முடியல. நெகட்டிவ் எண்ணங்கள் நிறையா வருது சார். பய உணர்வு நிறையா இருக்குது சார். கோபம் இருக்குது, வெறுப்பு இருக்குது, நம்பிக்கை துரோகங்கள். வாழ்க்கையில் எல்லாருமே என்னை ஏமாற்றிட்டாங்க சார். கூடவே பழகினா சார் பார்ட்னர் என்னை இத்தனை லட்சம் ஏமாற்றிட்டான் சார். இன்றைக்கி இஎம்ஐ கட்ட முடியல, கஷ்டத்தில் இருக்கிறான் சார். பொண்டாட்டி சரியில்லை சார், அப்பா சொத்து தரல சார், அண்ணன் சரியில்லை சார், பார்ட்னர் நம்பி என்னை கழுத்தறுத்துட்டான் சார், பணம் நம்பி கொடுத்தான் சார், அவன் கொடுக்கல அப்படின்னு சொல்லி காரணங்களை பல விதமாக சொல்கிறீங்க. பிஸ்னஸில் லாஸ் சார், இஎம்ஐ என்னால் கட்ட முடியல, ஹவுசிங் லோன் போட்டேன், வேலை இன்றைக்கி போயிடுச்சு, நான் என்ன செய்யறதுன்னே தெரியல சார், வேலையே எனக்கு கிடைக்கல, வேலை கிடைச்சாலும் எனக்கு வருமானம் இல்லை சார், நான் நினச்ச மாதிரி எனக்கு வருமானம் இல்லை, எனக்கு அப்புறம் வரவன்லாம் எங்கேயோ போயிட்டான் சார், நான் இப்படியே கஷ்டத்துலேயே இருக்கிறேன், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது சார், நான் என்ன தான் சார் செய்கிறது, எனக்கு தூக்கமே வரல. மெடிக்கலில் போனீங்கன்னா, அதாவது மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் போனால் இதுக்கு ஒரு 4-5 பேர் சொல்லிவிடுவாங்க. Stress, anxiety, insomnia, sleep disorder அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்லிவிடுவாங்க. இதில் 3 வகையாக இருக்குது. ஒவ்வொருத்தருக்கு தூக்கம் வரதே கஷ்டம். போய் பெட்டில் போய் படுக்காவங்க தூக்கமே வராது. காலையில் விடிஞ்சிரும், விடியும் போது தூக்கம் வரும். இது ஒரு கேட்டகரி. இன்னும் ஒரு சிலர் போய் தூங்கணும் அப்படின்னு சொல்லி தூங்கிடுவாங்க. காலையில் சீக்கிரம் எந்திரிச்சுக்குவாங்க, 2 மணிக்கெல்லாம் எந்திரிச்சுவாங்க. அதுக்கப்புறம் சுத்தமாக தூக்கமே வராது, எந்த வேலை செய்கிறதுனே தெரியாது. மூணாவது கேட்டகரி சுத்தமாக தூக்கமே வராதுங்க. இந்த மாதிரி 3 கேட்டகரி ஆஃப் பீப்புள் இருக்காங்க. நான் என்ன செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னால் ஒரு சின்ன ஒரு ஹிண்ட் கொடுக்குறேங்க. இப்போது செல்ஃபோன் இருக்குது. செல்ஃபோனில் சார்ஜ் கம்மியாயிட்டா நமக்கு மனசெல்லாம் படபடன்னு இருக்கும். உண்மையாக இல்லை. ஏன்னா செல்ஃபோன் இல்லாத ஆளே இன்னைக்கு கிடையாது. செல்ஃபோனில் ஒரு 5 பாயிண்ட் 4 பாயிண்ட் வந்துருச்சா நான் ஸ்ட்ரெஸ் ஆகிடுவேன். இதுதான் நேச்சர்.
ஏன்? அதுக்கு சார்ஜ் பண்ணாதான் பேச முடியும். வீட்டுக்கு போனவுடனே என்ன பண்ணுறீங்க? செல்ஃபோனை சார்ஜ் பண்ணி 100 பாயிண்ட் ஏறணுன்னு தான் போய் படுக்கிறீங்க. அப்போ தான் அடுத்த நாள் காலையில் பேச முடியும். பண்ணுறோமா இல்லையா? அப்போது ஒரு செல்ஃபோனுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் நம்ம உடம்புக்கு ஏங்க கொடுக்குறதில்ல? உடம்புல நம்ம நினைக்கிறோம் அந்த பணம் வந்துட்டால் சரியாக போயிடும், இந்த சொத்து வந்துட்டால் சரியாக போயிடும், என் பொண்டாட்டி என்கிட்ட கரெக்டாக இருந்தால் சரியாக போயிடும், என் கணவர் எனக்கு வந்துட்டால் போதும், இவர் தான் எனக்கு வாழ்க்கைக்கு வேணும், இவர் இல்லைன்னா நான் இல்லை அப்படின்னு சொல்லி பல கற்பனைகள்லாம் செய்கிறீங்கல்ல. இதெல்லாம் எப்போ உங்களுக்கு வரும்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் நிறைவாக பேட்ரிக்கு உங்கள் செல்லுக்கு சார்ஜ் ஏற்றின மாதிரி உங்கள் உடம்புக்கு ரீசார்ஜ் பண்ணால் மட்டும்தான் அத்தனை விஷயங்களும் 100% நடக்கும். இதுதாங்க உண்மை. சரி, இந்த கான்செப்ட் புரிஞ்சுது. எதுக்காக சார் எனக்கு தூக்கம் வரல? பெட்டுக்கு போயிட்டு வாட்ஸ்அப் பார்த்துட்டே இருக்கிறது, சேட் பண்ணிகிட்டே இருக்கிறது, சோசியல் மீடியாக்குள்ளே போயிட்டு ஷார்ட்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கிறது, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் அப்படியே அடிக்ட் ஆகிடுது, அப்படியே கையை பார்த்து தள்ளிக்கிட்டே இருக்கிறது, தூங்குறதே இல்லை. இதனால தாங்க நமக்கு தூக்கமே வரல. அப்புறம் சீரியல் பார்க்குறது, அப்புறம் ஏற்கனவே நடந்த நிகழ்வுகளை அப்படியே இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ அப்படின்னு அதை பற்றியே திங்க் பண்ணிவிட்டு அதை வச்சு பய உணர்வு வந்துடும். ஐயோ இது நடக்கலைன்னா என்ன பண்ணுறது, அது நடக்கலைன்னா என்ன பண்ணுறது, எனக்கு வேலை கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது, பொண்ணு கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறது. தூங்குனா மட்டும்தான் 100% உங்களுக்கு ரிசல்ட் வரும். அந்த தூக்கம் வரணும்னா நான் என்ன செய்யணும்? அது பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு உண்மைத்தன்மையை புரிஞ்சிக்கலாம். இந்த தூக்கம் ஏன் வரதில்லை? ஒரு சயின்டிஃபிக்காக என்ன சொல்கிறாங்க அப்படின்னாங்க, தூக்கம் குறைஞ்சதுன்னா பல ஆயிரம் நோய்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சயின்டிஃபிக்காக சொல்கிறாங்க. இதுதாங்க உண்மை. ஆன்மீகத்தில் இதுதான் உண்மை. ஆன்மீகத்தில் என்ன சொல்கிறாங்கன்னாங்க, பீனியல் கிளாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எங்கே இருக்குன்னாங்க, கரெக்டாக நம்ம மண்டை, நெத்தி மண்டை இருக்குது இல்லைங்க, அங்கேருந்து அப்படியே ஒரு கோடு சென்ட்ரல் அப்படியே ஒரு கோடு இருக்குங்க. இந்த காதுக்கு ரெண்டுக்கு நடுவில் ஒரு கோடு போடுங்க. இந்த நெத்தி இருக்குது இல்லைங்க, இந்த இதுலேருந்து ஒரு கோடு போடுங்க. மூணுமே ஜாயிண்ட் ஆகிற இடத்துல பீனியல் கிளாண்ட் இருக்குது. பீனியல் கிளாண்ட்னா தமிழில் பாருங்கள், ஆனந்த சுரபிகள். இந்த பீனியல் கிளாண்ட் வந்து சில சுரபிகளை சுரக்கும். இந்த சுரபிகள் மூன்று சுரபிகளை சுரக்கும். மெலட்டோனின் அப்படின்னு சொன்னீங்கன்னா தூக்கம் சம்பந்தமான ஹார்மோன்கள், ஸ்லீப்பிங் ஹார்மோன்ஸை கிரியேட் பண்ணும் நேச்சுரலாக அந்த பீனியல் கிளாண்ட்லேருந்து சுரக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா செரட்டோனின் அப்படின்னா நம்ம மனசு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்குற ஹாப்பி ஹார்மோன்ஸ்கள் உருவாக்கும். மூணாவது பார்த்தீங்கன்னா ஆக்சிடோனைன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம அன்பு, பாசம், உறவு அது சம்பந்தமான ஹார்மோன்களை சுரக்கும். இந்த மூணும் சுரந்ததுன்னா தான் 100% நம்ம லைஃப்பில் எந்த பிரச்சனைகள் நடந்தாலும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கலாங்க. பிரச்சனைகள் எல்லாருக்குமே நடக்குங்க. ஃபஸ்ட்டு இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிங்க. உங்களுக்கும் பிரச்சனை இருக்கும், எனக்கும் பிரச்சனை இருக்கும், அவங்கவுங்க லெவலுக்கு இருக்கும். ஆனால் நல்ல தூக்கம் தூங்குனீங்கன்னா இந்த பீனியல் கிளாண்ட்லேருந்து நான் சொல்கிற இந்த மெலட்டோனின், செரட்டோனின், ஆக்சோடைன் எல்லாம் சுரக்கிறதுனால நம்ம மனசு தெளிவாக முடிவெடுக்கலாம், வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமாக இருக்கலாம். இவ்வளோதாங்க கான்செப்ட். அப்போ தூங்குனா மட்டும்தான் இது சுரக்கும். ஒன்று சொல்லட்டுங்களா, உங்களுக்கு தூக்கமே வரலன்னு டாக்டர்கிட்ட போகிறீங்க, டாக்டர் மருந்து எழுதி கொடுப்பார். என்னைக்காவது படிச்சிருக்கீங்களா? ஏன்னா அவர் எழுதுறதே உங்களுக்கு புரியாது. தூக்கம் வரத்துக்கு மாத்திரை எழுதி கொடுப்பாங்க, என்னன்னு படித்து பாருங்கள், இல்லை மாத்திரை வாங்கணுன்னா பாருங்கள், மெலட்டோனைன் அப்படின்னு தான் எழுதி கொடுப்பாங்க. அப்படின்னா என்னங்க, ஸ்லீப்பிங் வரத்துக்கு நான் சொன்னேன் இல்லைங்க சுரபி, அந்த சுரபி பேரும் அதே தான், மாத்திரையும் அதுதான் எழுதி கொடுப்பாங்க. இப்போவே புரிஞ்சுக்கிங்க, நமக்கு இயற்கையாக சுரந்ததுன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது, பூஸ்ட் ஆகும். கெமிக்கலாக நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா ஏதோ ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, ஒரு வாரத்துக்கு 10 நாளைக்கு சாப்பிட்லாம். நீங்கள் அதையே பழக்கமாக்குனீங்கன்னா 100% நம்ம உடம்புக்கு கெடுதலுங்க. ஸோ தூக்கம்ங்கிறது அவசியம், தூக்கம் அவசியம். இந்த தூக்கத்தை வந்து அவசியம் நம்ம செயல்படுத்தி அந்த மெலட்டோனின், செரட்டோனின், ஆக்சிடோனின் சுரக்கிறதுக்கு உண்டான செயல்பாடுகளை செஞ்சுங்க. என்னென்ன வழிமுறைகள், ஒரு 10 வழிமுறைகள் சொல்கிறேங்க. இந்த 10 வழிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எது ஈஸியாக இருக்கோ செயல்படுத்துங்க. 100% லைஃப்பில் கம்ஃபர்டபுளாக தூங்கலாம். தூக்கம் வந்ததுனாலே நம்ம வாழ்க்கையில் என்ன தேவையோ அதை எல்லாமே தட்டி தூக்கலாங்க. ஃபஸ்ட்டு நாட்டு மருந்து கடைக்கு போங்க, ஜாதிக்காய் கிடைக்கும், அதே மாதிரி மாசிக்காய் பவுட்ரு கிடைக்கும். ரெண்டையுமே வாங்கி வச்சுக்கோங்க. எவ்வளோ யூஸ் பண்ணணுன்னாங்க, ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சிங்க, பாட்டிலில் போட்டு வச்சிங்க. ஒரு சிட்டிகைனா இவ்வளோ தாங்க, 2 சிட்டிகை பயன்படுத்தலாங்க. ஃபஸ்ட்டு 2லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தேவைன்னா 3, 4, அதுக்கு மேலே தேவையில்லை, இதுவே போதும். நைட்டு படுக்க போகும் பொழுது நைட்டு பார்த்தீங்கன்னா 6லேருந்து 7க்குள்ளே சாப்பிட்டுடணும். 8 மணிக்கெல்லாம் பெட்டுக்கு போயிடணும். பெட்டுக்கு போன உடனே ஒரு 2 சிட்டிகையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஹாட் வாட்டரில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஜஸ்ட்டு குடிங்க. ஒரு 3 சிட்டிகை மேக்ஸிமம் டீஸ்பூனில் அரை ஸ்பூனுக்கு மேலே போக வேண்டியதில்லை. ஒரு 10 நாள் 15 நாள் சாப்பிடுங்க போதும். இது சைடு எஃபெக்ட்டும் ஒன்றும் வராது. ஒரு 10 நாள் 15 நாள் சாப்பிடுங்க, அதுவே உங்கள் ஒரு 6 மாதத்துக்கு உங்களுக்கு தாங்கும். அதுக்கப்புறம் தூக்கம் வரலைன்னா இன்னொரு 10 நாளைக்கு எடுத்துக்கோங்க, அதுவே போதும். எந்த வித சைடு எஃபெக்ட்டும் கொடுக்காதுங்க. சூப்பராக பயன்படுத்தி பாருங்கள். ரெண்டாவது விஷயம், இந்த பிரியாணி செய்கிறவங்க, என்வி சமைக்கிறவங்க வீட்டில் கசகசா இருக்கும், ஓகேங்களா? கசகசா ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாலே ஊற வச்சுருங்க. இப்போ நைட் 8 மணிக்கு சாப்பிட்றதா இருந்தால் ஒரு 5 மணிக்கு ஊற வச்சுருங்க. கசகசா ஒரு ஸ்பூன் போட்டு தண்ணி கம்மியாக ஊற்றி ஊற வச்சுருங்க. ஜாதிக்காய் சும்மா ஒரு 2லேருந்து 3 சிட்டிகை எடுத்துக்கங்க. அந்த ஊற வச்ச அந்த கசகசா எடுத்துங்க, நல்லா அரைச்சிக்குங்க. நல்லா சுண்டக்காய் சைஸ், சின்ன சுண்டக்காய் சைஸ் எடுத்துக்கங்க. ஜஸ்ட் நைட் சாப்பிட்ருங்க. நைட்டெல்லாம் டிஃபன்லாம் முடிச்சுட்டு தூங்க போகும்போது சாப்பிட்ருங்க. குழந்த மாதிரி தூங்குவீங்க. ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள். மூணாவது விஷயம், எண்ணெய் குளியல். பல வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். என்ன சார் எப்போ பார்த்தாலும் எண்ணெய் குளியல் எண்ணெய் குளியல்னு சொல்லிட்டு இருக்கீங்க, இதுக்கும் தூக்கத்துக்கும் என்ன சார் சம்பந்தம்? 100% சம்மந்தம் இருக்குங்க. வாரத்துக்கு 2 நாள் ஜஸ்ட் நீங்கள் குளிச்சு பாருங்கள். சார் ஒரு வாரம் குளித்தேன் சார், 2 வாரம் குளித்தேன் சார், எனக்கு தூக்கம் வரல. வராது. ஏன்னா இப்படியே 20 வருஷம் 30 வருஷம் நம்ம உடம்பை பழகிட்டோம். ஒரு 100 நாளைக்கு நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். வாரத்துக்கு 2 நாள் எண்ணெய் குளியல். பெண்களாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை, ஆண்களாக இருந்தால் புதன்கிழமை சனிக்கிழமை, ஓகேங்களா? ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள். நல்லா 1 hour oil நல்லா படித்து சூரியனில் நல்லா அப்படி உட்காந்து எந்திரிங்க. ஹாட் வாட்டரில் குளிங்க. ஜஸ்ட்டு ஒரு 100 நாள் செயல்படுத்தி பாருங்கள். 3 மாதத்துக்கு அப்புறம் தானாக பெட்டுக்கு போயிடுவீங்க. தூக்கம் குடிகாரம் தூங்குற மாதிரி நம்ம தூங்கலாம். செயல்படுத்தி பாருங்கள். சூப்பரான ஒரு செயல்பாடுகள். மூணாவது.
நாலாவது விஷயம், ஒரு அற்புதமான சயின்டிஃபிக் மெத்தட் ஒன்று இருக்குங்க. சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ணது 478 மெத்தட். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். ஒன்றுமே இல்லைங்க, பெட்டில் போய் உட்காந்துக்குங்க. ரொம்ப அமைதியாக பீஸ்ஃபுல்லாக படுக்க போகும்போது உட்காந்துக்கிட்டு, இல்லை படுத்துகிட்டே கூட செய்யுங்க. 4 அப்படின்னா மூச்சை அப்படியே இழுக்கிறீங்க. இழுக்கும்பொழுது 1 2 3 4 அப்படியே மூச்சை ஹோல்டு பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 அப்படியே மூச்சை விடுங்க. 1 2 3 4 5 6 7 8 4 முறை இழுக்கிறீங்க, 7 முறை ஹோல்டு பண்ணுறீங்க, 8 முறை விடுறீங்க. ஒரு 10 தடவை செய்யுங்களேன், தூக்கம் சொக்கிக்கிட்டு வரும். சூப்பரான மெத்தடுங்க. சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ணப்பட்ட மெத்தட் 4 7 8 அற்புதமாக செயல்படுத்துங்க. அஞ்சாவது பிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ். வேலைக்கு போயிட்டு வரீங்கன்னா வந்த உடனே ஒரு பிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் ஒரு 1 hour walking போங்க, இல்லையா சைக்கிளிங் போங்க. எலக்ட்ரிக் சைக்கிள் இல்லைங்க, ஓட்டுற சைக்கிள். 1 hour walking போங்க. வாக்கிங் போகும்போது இந்த செல்ஃபோன் எடுத்துகிட்டு போகிறது இதெல்லாம் எதுவுமே வேணாம். ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசிட்டு போகிறது இதெல்லாம் தயவு செய்து வேணாங்க. கம்ப்ளீட்டாக உங்கள் உடம்பு நல்லா இருக்கணும், தூக்கம் நல்லா வரணும்னு நினச்சிக்கிட்டே வாக்கிங் போங்க. சைக்கிளிங் போங்க, ஒரு 40 நிமிஷம் சைக்கிளிங் போங்க. போயிட்டு வந்துட்டு வரும்போது பஜ்ஜி சாப்பிட்றது, போண்டா சாப்பிட்றது இதெல்லாம் கூடாதுங்க. வீட்டுக்கு வாங்க, நல்லா ஹாட் வாட்டரில் குளிங்க, லைட்டாக சாப்பிடுங்க, ரொம்ப லைட்டாக சாப்பிடுங்க. சூப்பராக 100% குழந்த மாதிரி நாம் தூங்கலாம். செயல்படுத்தி பாருங்கள். ஆறாவது விஷயம், ஒரு ஷெட்யூல் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுங்கள். 3 2 1 ஷெட்யூல். 3 2 1ன்னா 3ன்னா 3 மணி நேரத்துக்கு முன்னால் டிவி பார்க்கக்கூடாது, மீடியா பார்க்கக்கூடாது, வாட்ஸ்அப் பார்க்கக்கூடாது, சேட் பண்ணக்கூடாது. 2 அப்படின்னா 2 ஹவர்ஸ்க்கு முன்னால் ஃபுட்டை கம்ப்ளீட் பண்ணிடணும். 1 அப்படின்னு சொன்னீங்கன்னா பெட்டுக்கு போய் அமைதியாக உக்காந்துடணும். இதுக்கு பேர் தான் 3 2 1 மெத்தட். ஒரு சிம்பிள் கான்செப்ட்டுங்க. பெட்ரூம் எப்போவுமே படுக்கிறதுக்கு மட்டும்தான் பெட்ரூம். அங்கே உட்காந்து எழுதுறது, படிக்கிறது, பேசுகிறது தயவு செய்து வேண்டாம். பெட்ரூமில் போய் உட்காந்துக்கிட்டு பிரச்சனையை பற்றி பேசுகிறது, கல்யாணத்தை பற்றி பேசுகிறது, அப்போ நடந்ததை பற்றி பேசுகிறது, இனிமேல் நடக்க போகிறத பற்றி பேசுகிறது தயவு செய்து பேச வேணாம். பெட்ரூம்னா ஒன்லி தூங்குறதுக்கு மட்டும்தாங்க போகணும். 1 hour போய் உட்காந்திங்கன்னா 1 hour அமைதியாக இருங்க. அங்கே போயிட்டு பிரச்சனையை பேசுகிறதெல்லாம் இருக்கவே கூடாது. அப்படியே நமக்கு ஒரு ஹால் தான் இருக்கா, படுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா அந்த செட்டப்பை மாற்றுங்க, பெட்டில் போய் படுத்துக்குங்க, பாய் போட்டு கூட படுத்துக்குங்க, போதும். இந்த 3 2 1 மெத்தட் பண்ணும் பொழுது ஒரு சுச்சுவேஷன் சொல்கிறேன் பாருங்கள். எல்லாருக்குமே என்ன தெரியுங்களா, அந்த 3 2 1ங்கும் பொழுது சார் கம்முன்னு போய் உட்காடுறான் சார், எண்ணங்கள் நிறையா ஓடிட்டே இருக்குது சார், பல கவலைகள், வருத்தங்கள், பணம் கொடுத்தவன் கேட்டவன் பிரச்சனைகள், என் பொண்டாட்டி பிரச்சனை, என் உறவு முறை பிரச்சனை எல்லாம் நிறையா வருது சார், நான் என்ன சார் செய்கிறது? அதுக்கு ஒரு வழி சொல்கிறேங்க. ஆழ்மன பயிற்சிகள் 6. அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம், மகிழ்ச்சி தியானம், கருணை தியானம். லிங்க் அனுப்பியிருக்கேன். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, ஜஸ்ட் நீங்கள் செயல்படுத்துங்க. இதை செயல்படுத்துனீங்கன்னா 100% 3 நாளில் ரிசல்ட் வரும். வரலைன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், உங்களோட நான் பேசுகிறேன். 100% ரிசல்ட் வருங்க. அதாவது நம்மளாம் என்ன நினச்சிட்டு இருக்கிறோம், நிறைய எண்ணங்கள் ஓடிட்டே இருக்குது சார், ஓடிட்டே இருக்குது சார், நெகட்டிவாக இருக்குது சார், நெகட்டிவாக இருக்குது சார். எண்ணங்கள்னால் ஓடுங்க, மனசுன்னு ஒன்று இருந்தால் 60,000 எண்ணங்கள் ஒரு நாளைக்கு ஓடும். உங்களுக்கும் ஓடும், எனக்கும் ஓடும், நாணிக்கும் ஓடும். எண்ணங்கள் ஓடாமல் இருக்காது. நம்ம எப்படி அதை அலைன் பண்ணுறோம், எப்படி டிஃபைன் பண்ணுறோம், எப்படி அதை பார்க்குறோம் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம வேலை. அதுக்கு தான் இந்த செல்ஃப் டாக் ப்ராசஸ், ஆழ்மன பயிற்சிகள் சிறப்பாக செயல்படுத்துனீங்கன்னா 3 நாளில் அந்த எண்ணங்களோட ஓட்டம் கம்மியாயிடும். உங்கள் தேவைகளை உங்கள் ஆழ் மனசுக்கு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா நடந்தே தீரும், அற்புதமான தூக்கம் வரும். செயல்படுத்தி பாருங்கள். நம்பர் 7, கடைசியாக உணவு, உடற்பயிற்சி. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் என்ன உணவு சாப்பிட்ணும், எப்படி உடற்பயிற்சி செய்யணும், 100% சக்ஸஸை கொடுக்கும்னு தெரியும். ஏற்கனவே பல காணொலிகள் போட்டிருக்கேன், அதையும் பார்த்து 100% செயல்படுத்துங்க. முக்கியமான ஒரு முத்திரைங்க, சூப்பரான முத்திரை. இந்த முத்திரைக்கு பேர் பார்த்தீங்கன்னா நாண முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஆன்மீகத்தில் மூன்றாவது கண் முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. பீனியல் கிளாண்ட் சொல்லலாம் இல்லைங்க, அந்த மூணுமே சுரக்கிறதுக்கு இந்த மூன்றாவது கண் முத்திரை, இதை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா சூப்பராக தூக்கம் வருங்க. அந்த 3 2 1 அப்படின்னு சொன்னா இல்லைங்க, அங்கே போய் 1 ஹவருக்கு முன்னால் பெட்டில் போய் படுத்துகிட்டே கூட செய்யுங்க. இந்த 2 விரல், ஆட்காட்டி விரல், கட்டை விரல், இப்படி தான் தியானம் பண்ணும்போது இப்படி தான் வைப்பீங்க. 2 கையை இப்படி வைப்பீங்க. படுத்துகிட்டே கூட இப்படி வச்சுக்கோங்க. இந்த நுனியில் வைக்கக்கூடாது, ஓகேங்களா? நுனியில் வைக்கக்கூடாது. நாண முத்திரைனா அப்படி கொஞ்சம் கீழே வைக்கணும். பாயிண்ட் நான் கரெக்டாக உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புகிறேன். இந்த மாதிரி வச்சுக்கிட்டு வானத்தை பார்த்த மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. அந்த 3 2 1, அந்த 1 இருக்குது இல்லைங்க, அந்த 1 கிட்ட இப்படி வச்சுட்டு படுத்துகிட்டே கூட உங்கள் செல்ஃப் டாக் ப்ராசஸை செயல்படுத்துங்க. இந்த நாண முத்திரை அப்படியே செஞ்சுட்டே இருங்க. எப்போ உங்களுக்கு தூக்கம் வருதுன்னு தெரியாது, உடனடியாக தூக்கம் வந்துடும். அந்த 3 2 1 ப்ராசஸை செஞ்சுக்கிட்டே இந்த நாண முத்திரையில் மூன்றாவது கண் முத்திரையை நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். ஒரே நாளில் மாற்றம் தெரியும், சூப்பராக தூக்கம் வருங்க. உங்கள் தேவைகள் எல்லாத்தையுமே அந்த 1 மணி நேரத்தில் நீங்கள் பாசிட்டிவாக நான் சொன்ன செல்ஃப் டாக் ப்ராசஸ் மூலம் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா தூக்கமும் வரும். அடுத்த நாள் உங்கள் தேவைகள்லாம் 3 நாளில் நடக்க ஆரம்பிச்சிடும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் தட்டி தூக்கலாம். செயல்படுத்தி பாருங்கள். இந்த வழிமுறைகள் 7 வழிமுறைகளில் எது எது உங்களுக்கு கன்வீனியன்ட்டோ 100% செயல்படுத்துங்க. வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாங்க. தூக்கமுங்கிறது பேட்ரி, நல்ல ஒரு செல்லுக்கு எப்படி சார்ஜ் பண்ணுறோமோ அதே மாதிரி நம்ம உடம்புக்கு சார்ஜ் பண்ணாதான் அடுத்த நாள் நம்ம செயல்பாடுகள் சூப்பராக இருக்கும். ரிசல்ட்டை நோக்கி நம்ம பயணம் செய்ய முடியும். சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, மற்றவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.